2 தினங்களுக்கு முன்பாக திருநெல்வேலி மாநகரத்தில் வந்து ஒரு தனி நபர், அதாவது செந்தில்ராஜன் என்னும் தனி நபர் வந்து அவர் நடத்தக்கூடிய இயக்கம் வந்து மல்லர் இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் இனத்துக்காண்டி பேச வேண்டி, அதாவது ஆணவ கொலையை எதிர்த்து பேசணும்னு அவர் பெர்மிஷன் கேட்டு நடத்தினாரு. ஆனா அவர் பேசின விதம் என்னன்னா, ஆணவ கொலையை தூண்டுற மாதிரியே பேசியிருக்காரு. இது வந்து நல்லா போய்கிட்டு இருக்க எங்க சமுதாயத்தை வம்புக்கு இழுக்கிறாரு. நாங்க வந்து மென்மேலும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைகிற நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆனா அவர் வந்து நடந்து முடிஞ்ச, அதாவது பழைய வரலாறுகளை பேசணுங்கிறத பேசி முன்னாள் தலைவர்கள், அதாவது தேசிய தலைவர்களை தவறா பேசுறாரு. அவதூறா பேசுறதுனால என்ன வரப்போகுது? அவர் சமுதாயத்துக்கு நல்லபடியா பேச வேண்டியதான். ஆனா எங்கள் சமுதாயத்தை இழிவுபடுத்தும் போது நாங்க வந்து அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அவர் சமுதாயத்தை பேசுனது மட்டும் இல்லாம தமிழக அரசையும் தப்பா பேசியிருக்காரு. அதே மாதிரி முன்னாள் தலைவர்கள், அதாவது தேசிய தலைவர்கள், எல்லா நாடே போற்றக்கூடிய தலைவர்களை அவதூறா பேசுறாரு. இதுக்காண்டி நாங்க என்ன செஞ்சிருக்கோம்னா, திருச்சுழி சரக டிஎஸ்பிட்ட நாங்க வந்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம். அவங்க முறையான முறையில் எங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல நாங்க வந்து உடனடியாக போராட்டம் நடத்துறதுக்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்களை சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் குறைஞ்சது ஊருக்கு ரெண்டு ரெண்டு பேர் வந்திருக்கோம். இங்கனக்குள்ளேயே வந்து எனக்கு தெரிஞ்சு 72 ஊர்ல இருந்து வந்திருக்கோம். அதாவது திருச்சுழி சரகத்துல இருந்து மட்டும். இன்னும் நாங்க வந்து ராம்நாடு போறோம், கமுதி சரகம் போறோம், முதுகுளத்தூர் சரகம், கடலாடியத்தையும் சுத்தியும் பேசியிருக்காரு. எல்லாத்தையும் பார்த்து நாங்க போராட்டம் நடத்துறதுக்கு எல்லா வேலையும் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா தமிழக அரசு விரைவாக நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் நாங்க வன்முறையை கையாள மாட்டோம். அது எங்களுக்கு நோக்கமும் இல்லை. ஆனா அவர் வந்து வன்மையா அவரை கண்டிச்சுதான் இதை நாங்க செய்யறதே. நாங்க பிரச்சனை நடவடிக்கை பண்ணக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துல நாங்க செயலாற்றிக்கிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் வந்து இதுக்கு வந்து முழுமையான நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல நாங்க எங்க இடத்துல இருக்க எல்லாத்தையும், முக்குலத்தோர் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல கண்டிப்பான முறையில் பெரிய ஆர்ப்பாட்டம் கண்டிப்பா நடக்கும். அது செய்யாம இருக்கிறது கவர்மெண்ட் கையில தான் இருக்கு.
சார், மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்கு?
மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்கோம்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் முன்னாள், அதாவது நாட்டுக்காண்டி பல நாடுகளுக்கு போய் அந்த போராட்டத்துல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்னென்ன கஷ்டப்பட்டாரோ அதெல்லாம் அவர் பேசாம என்னமோ அவரு இத்தனைக்கு அவர் பேசினவர் வந்து நல்லா படிச்சவர். ஒருத்தர் தண்ணியை போட்டுட்டோ இல்ல அறியாமையில பேசுற பேச்சே கிடையாது இது. அவர் நல்லா PhD படிச்சிருக்காருங்கிறாரு, இலக்கியம்லாம் நல்லா பேசுறாரு, தமிழ் தேசியம் முதற்கொண்டு பேசுறாரு. எல்லாம் தெரிஞ்சு வன்மையை கக்கணுங்கிற ஒரே நோக்கத்துல இவர் இவ்வளவும் பேசியிருக்காரு. படிச்ச இவர் நபர் வந்து இவ்வளவு வன்மையா கக்கும் போது படிப்பு அறிவு இல்லாத மக்கள் என்ன செய்வாங்க? படிச்சவங்க வந்து நல்ல முறையா பேசி இதுக்கு முன்னாடி நடந்ததை மறக்க வைக்கணும். ஆனா நடக்காத ஒண்ண நடந்ததா பேசி மறுபடியும் அந்த முன்னாடி நடந்த சாதி கலவரத்தை தூண்டணும்னு ஓப்பனா பேசுறாரு. இத்தனைக்கும் திருநெல்வேலி ஜங்ஷன்லயே பேசுறாரு. இத்தனைக்கும் போலீஸ் எல்லாம் சுத்தி எல்லாரும் இருக்கத்தான் செய்றாங்க. அவர் பேசுறது வன்மையா பேசுறாருன்னு யாருக்குமே தெரியலையா? ஏன் அதை அப்பயே நிப்பாட்டி இருக்கலாம்.
சரி, அரசும் இத்தனைக்கும் திராவிட மாடலை என்ன வார்த்தையை சொல்லி பேசியிருக்காருங்கிறது தெரியுது. கவர்மெண்டே ஒரு நடவடிக்கை எடுக்கும் பட்சத்துல நாங்க வந்து மென்மேலும் இது நோக்கமா எங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. நடக்காத பட்சத்துல நாங்க எங்க சமுதாய ரீதியா கண்டிப்பான உடனடி நடவடிக்கை நாங்க செய்யறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம், ஆயத்தமாக்கிட்டு இருக்கோம். இது எங்களோட கோரிக்கை. அதனாலதான் நாங்க திருச்சி சரகத்துக்கு வந்து டிஎஸ்பி சார்கிட்ட முறைப்படி மனு கொடுத்துட்டோம். இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசு. அரசு எடுக்காத பட்சத்துக்கு நாங்க என்ன அதுக்கடுத்த ஆர்ப்பாட்டத்துக்கு கூடிய விரைவில் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கான முழு நடவடிக்கை நடந்துகிட்டு இருக்கு. இதை நாங்க தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையாவே பண்றோம். அதே இது செந்தில் மல்லர் பேசுனது நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இதை வந்து கவர்மெண்ட் முறைப்படி செயலாற்றும் என்று நாங்க முழுமையா நம்புறோம். இதை நான் வந்து தமிழக அரசுக்கு முழுமையான கோரிக்கையா வைக்கிறோம். அது பட்சத்து நடக்காத பட்சத்துக்கு நாங்க வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முழு மூச்சா வேலை நடந்துகிட்டு இருக்கு.
உங்க பேர் ஊருங்க?
என் பேர் வந்து திருக்கண்ணன். நான் பிறந்த ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் தொப்பலாக்கரை கிராமம்.